ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விஜய் சார் நடிப்பில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ரீ ரிலீஸ் ஆன சச்சின் திரைப்படம் மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல் நாளை விட இரண்டாவது நாளை விட மூணாவது நாளான இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங்கில் சச்சின் திரைப்படம் ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்குது. இரண்டு நாட்களை விட மூணாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு வசூல் அதிகரிச்சிருக்குது. எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி விஜய் சார் நடித்த திரைப்படங்கள்லேயே உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். மூணாவது நாளில் எண்பத்தி ஐந்து ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. எட்டாயிரத்து நூற்றி ஏழு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் பதிமூணு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் வரை கர்நாடகாவில் மூணாவது நாளில் சச்சின் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தி ஏழு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து எட்நூற்றி முப்பத்தி ஒரு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சத்து எண்பதாயிரம் வரை தமிழகத்தில் மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் சச்சின் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. முதல் நாளான ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்கள், அதாவது சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ் அப்படின்றதுனால வசூல் அதிகரித்திருந்தது. நாளைக்கு ஒர்க்கிங் டேஸ் இந்த ஒரு காரணத்தினால வசூல் அதிகரிக்குதா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கர்நாடகாவில் பதிமூணு லட்சமும் தமிழகத்தில் ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சத்து எண்பதாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.